Hi guys, welcome to Mister Batti Tamilan YouTube channel. இன்றைக்கு ஒரு புதிய காணொளியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு நாங்க பார்க்க இருக்கிறது கத்தார்ல இருக்கிற ட்ரெடிஷ்னல் டான்ஸ் அண்ட் மியூசிக். ஆமா, க பாரம்பரிய நடனமும் ஒரு மியூசிக்கை தான் நீங்க பார்க்க இருக்கிறீங்க. குறுகிய காணொளி தான், பட் ஆனாலும் அது ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் இந்த ட்ரெடிஷ்னல் டான்ஸ் அண்ட் மியூசிக்கை நான் முஷ்ரிஃப் என்ற ஒரு ஸ்டேஷன்ல வச்சு தான் நான் பார்த்திருந்தேன். அதைத்தான் காணொலியாக எடுத்திருந்தேன். ஆஹ் கத்தாரை பொறுத்தவரையில் டிசம்பர் மாதம் என்றாலே கத்தார் நேஷனல் டே பதினெட்டாம் தேதி வர இருக்கு. அப்ப அதை முன்னிட்டு டிசம்பர் மாதம் முழுக்க ஏதாவது ஒரு ஈவெண்ட் ஒவ்வொரு இடங்கள்லையும் நடக்கும் கத்தார் கவர்மெண்டால. அது மாதிரி தான் முஷ்ரிஃப் மெட்ரோ ஸ்டேஷன், அதாவது நான் ஏற்கனவே மெட்ரோ ஸ்டேஷனை சம்பந்தமா வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க மேலே போய் பார்க்கலாம். ஸோ அந்த முஷ்ரிஃப் ஸ்டேஷனில் நான் ட்ரெயின் மாறும்போது தான் இந்த வீடியோவை எடுத்திருந்தேன். ஸோ நீங்களும் பாருங்க, பார்த்து ரசிங்க. புதுசாக இந்த யூடியூப் சேனலுக்கு ஃபர்ஸ்ட்டாக விசிட் பண்ணி வீடியோவில் பார்க்குறீங்களா இருந்தால் உங்களோட சப்போர்ட்டுகளை எங்களுக்காக தாங்க. கட்டாயம் மிஸ்டர் பட்டி தமிழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமர்த்த மறந்துடாதீங்க. கீப் வாட்சிங். நான் ஏற்கனவே கூறினது மாதிரி தான் இதுதான் அவங்களோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ் அண்ட் மியூசிக், அதாவது பாரம்பரிய நடனம் மற்றும் இசையைத்தான் இப்போ நீங்கள் கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. உண்மையிலேயே இவங்களோட கைகளில் இருக்கிறது உண்மையான வாள் தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. அதை வச்சு எங்களோட ஊரில் சொல்லுவாங்க ரபான் என்று நினைக்கிறேன். அந்த இசைக்கருவியை வச்சு தான் அவங்க வாசிக்கிறாங்க. உண்மையிலேயே வித்தியாசமான அனுபவம் தான் இது. இங்கே வராதவங்களுக்கு இது ஒரு பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் உண்மையிலேயே ரொம்ப அழகான நடனமும் அழகான வீடியோவுமாக இது அமைஞ்சிருக்கும். ஆஹ் குறிப்பாக கத்தாரில் பழைய காலத்து, அதாவது பண்டைய முறைகளை எப்பவும் பேணி பாதுகாத்து கொண்டிருக்கிறாங்க. சூக் வாக்கிப் என்ற இடத்துக்கு போனீங்கன்றாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாதவங்க கேட்டுக்கொள்ளுங்க. ஆஹ் சூக் வாக்கிப்ல பழைய பண்டைய பொருட்கள், அதே நேரத்துல பழைய விஷயங்களை ரொம்ப பேணி பாதுகாக்கிற இடமாக அமைஞ்சிருக்கு. அதே நேரம் மியூசியமும் இருக்கு இங்கே. நானும் கூடிய சீக்கிரத்தில் அங்கேயும் போய் உங்களுக்காக வீடியோ தர தயாரா இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் ஆஹ் எங்களோட மிஸ்டர் Batti Tamilan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் உங்களில் ஒருவன்.